வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லுங்க.
அண்ணா, இப்ப வந்து கவர்மெண்டால வந்து வட்டி இல்லா கடன் என்று சொல்லி கால் பண்ணிருக்காங்க. இது வந்து யார் அப்ளை பண்ணலாம்?
ஓகே, நாங்கள் இதை பார்த்தோம்னு சொன்னா இலங்கை அரசாங்கத்தால இது வரைக்கும் 9 பேட்ச், இது 10வது பேட்ச் எடுக்க போறாங்க. அதாவது பல்கலைக்கழக வாய்ப்பை தவற விட்ட மாணவர்கள், அதாவது அரச பல்கலைக்கழகமோ அல்லது காலேஜ் ஆஃப் எஜுகேஷனோ ஏதோ ஒரு வாய்ப்பு தனக்கு உயர்தரத்துக்கு பிறகு கிடைக்கலன்ற மாணவர்களுக்கு தனியார் பல்கலைக்கழகங்களில் கற்பதற்கான வாய்ப்பை அரசாங்கம் கொடுக்குது. அதுதான் இந்த லோன் ப்ராசஸ். இதுல முக்கியமா பார்த்தோம்னா இந்த முறை கால் பண்ணியிருக்கிறது 2022, 23, 24ஆம் ஆண்டுல உயர்தரத்துல 3 பாடங்கள்ல சித்தி இருந்துச்சுன்னா நீங்க அப்ளை பண்ண இயலும். கட்டாயம் 3 பாடங்கள்ல ஒரு தடவையில சித்தி அடைஞ்சிருக்கணும். இதுல ஏதாவது ஒரு ஆண்டுல சித்தி அடைஞ்சிருந்தா கூட ஓகே, 2022ஆம் ஆண்டு பிள்ளைகளும் அப்ளை பண்ணலாம்.
சரி அண்ணா, இதுல வந்து நம்ம என்ன கோர்ஸ் அப்ளை பண்ணணும்னு சொல்லி அவங்க தந்திருக்கிற அந்த யூனிவர்சிட்டி அவங்க தந்திருக்கிற அந்த கோர்ஸ் தான் மட்டும்தானா நம்மள அப்ளை பண்ணலாம்?
ஓகே, இது ஒரு நல்ல கேள்வி. கணக்கு பேர் இதுல தான் குழம்புறாவைகள். என்னன்னு சொன்னா அவங்க கிட்டத்தட்ட 18 பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்களை தெரிவு செய்திருக்காங்க. அதாவது சில ஸ்டாண்டர்ட்ஸை பார்த்து தான் கவர்மெண்ட் செலக்ட் பண்ணியிருக்கு. இந்த 18 யூனிவர்சிட்டிஸ் இருந்தா நீங்க அப்ளை பண்ணலாம். அந்த 18 யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 130 கோர்சஸ் அவங்க செலக்ட் பண்ணாங்க. அந்த 130 கோர்சஸ் மட்டும் தான் நீங்க அப்ளை பண்ணலாம். ஏற்கனவே நீங்க கேம்பஸ்ல ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு இருந்தாலோ அல்லது இதை விட வேற ஒரு பல்கலைக்கழகத்தை படிச்சிருந்தாலோ, ஈவன் இதே பல்கலைக்கழகத்துல அவங்க அந்த லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிற ஒரு கோர்ஸை நீங்க ஆல்ரெடி ஜாயின்ட் ஆகி, அதாவது நீங்க பிரைவேட்டா காசு கட்டி படிச்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த லோன் எடுக்கலாம். இவங்கள இந்த ப்ரொசஸுக்குள்ளால போனா மட்டும்தான் நீங்க இந்த லோன் எடுக்கக்கூடியதா இருக்கு.
இந்த கோர்சஸ் வந்து நாங்க வந்து பார்ட் டைமா இல்ல ஃபுல் டைமாவா?
ஓகே, இது லோன் கொடுத்து படிக்கிறதால ஃபுல் டைமா தான் கட்டாயம் இருக்கு. இதுல பகுதி நேர கற்கை நெறின்றது இல்ல. ஃபுல் டைமா நீங்க ஸ்பெண்ட் பண்ணி எப்படி நீங்க ஒரு கேம்பஸ்ல போய் வளமையா அங்கேயே தங்கி நின்று படிப்பீங்களோ அதே மாதிரியான ப்ராசஸ் தான் போவீங்க. இப்ப ஈவன் உங்களோட பிரைவேட்ல காசு கட்டி படிக்கிற பிள்ளைகள் வந்து படிப்பாங்க. அதே பேட்ச்ல தான் நீங்க அதே எஜுகேஷன் தான் படிப்பீங்க. பட் உங்களுக்கு டோட்டலா முடிய போற காசை விட அவங்களுக்கு கூட முடியும். இப்ப உங்களுக்கு இதுல ஒரு மானிய அடிப்படையிலான ஒரு உதவி தான் கிடைக்க போகுது. அதாவது இப்ப உதாரணத்துக்கு சொன்னோம்னா ஒரு கோர்ஸுக்கு உண்மையிலேயே ஒரு 30 லட்சம் ரூபாய் கட்டுப்பணமா இருக்குதுன்னு வச்சுக்கொண்டீங்கன்னா நீங்க செலவழிக்க போறது அரசாங்கம் உங்களுக்கு லோனா தந்து நீங்க செலவழிக்க போறது ஒரு 12 லட்சமா தான் இருக்கு. அந்த காசு நீங்க திருப்பி கட்டினா காணும். நீங்க அப்ப இந்த லோன் ப்ராசஸ்க்குள்ளால போய்க்கல நீங்க எதிர்காலத்துல அந்த கட்ட போற காசு கூட மிக குறைவான ஒரு தொகையா தான் இருக்கும்.
சரி, அப்ப 138 கோர்ஸ் கிட்ட 130 கோர்ஸ் கிட்ட இருக்குன்னு சொன்னீங்க.
130.
அந்த எல்லா கோர்ஸுக்குமே குவாலிஃபிகேஷன் பொதுவானது தானா இல்ல தனித்தனி கோர்ஸுக்கு?
இல்ல, ஒவ்வொரு கோர்சஸுக்குன்னு சொல்லி தனித்தனியா குவாலிஃபிகேஷன் இருக்கு. ஆனா மினிமம் கட்டாயம் இருக்க வேண்டியதுல பார்த்தோம்னா கட்டாயம் 3 பாஸ் இந்த 3 ஆண்டுகளுக்குள்ள இருக்கணும். அதுல ஒவ்வொரு கோர்ஸும் இப்ப சில கோர்சஸுக்கு நீங்க பாத்தீங்கன்னா பயாலஜி சம்பந்தப்பட்ட கோர்சஸ் கட்டாயம் பயோ ஸ்ட்ரீம் எடுத்துருக்கணும், வின்னர் ரிசல்ட்ஸ் இருக்கணும், ஓ லெவல்ல இங்கிலீஷ்ல இருக்கணும், அப்படியான ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது. அதிலே ஆனால் இப்ப நீங்க ஒப்பீட்டளவுல நான் அதை பார்த்த அளவுல சொல்லக்கூடியது என்னன்னா, வளமையா ஒரு அரச பல்கலைக்கழகத்துல நீங்க ஒரு கோர்ஸ் படிக்க போய்க்கல உங்களுக்கு அவங்க கேட்கிற ரெக்குயர்மெண்ட்ஸை விட இங்க இருக்க ரெக்குயர்மெண்ட் சரியான குறைவான தகமைகளை தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு சின்ன சின்ன இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு எனி ஸ்ட்ரீம் எடுத்த ஒரு ஆள் கூட, அதாவது நான் சொல்ற ஒரு பயோ ஆர்ட்ஸ் படித்த பிள்ளை கூட ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் ஒன்று படிக்கலாம். அதுக்குரிய வாய்ப்பு அங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்படியே அந்த ரெக்குயர்மெண்ட்ஸ் கொஞ்சம் இலவுபடுத்தப்பட்ட முறையில தான் இருக்கு.
ஓ அண்ணா, கடைசியா என்னன்னா இப்ப அந்த கோர்ஸ் வந்து நாங்க காசு எடுத்து படிக்கிறோம்னு சொன்னா அந்த காசை நாங்க எப்படி இது இப்ப கட்டணும்?
திரும்ப கட்டணும். ஓகே, நீங்க இப்ப பாத்தீங்கன்னா நீங்க படிக்கிறீங்கன்னா உதாரணத்துக்கு 3 வருஷ கோர்சஸும் இருக்கு, 4 வருஷ கோர்சஸும் இருக்கு. 4 வருஷ கோர்ஸ் வந்து படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. 4 வருஷ கோர்ஸ் படிக்க முடியும். உங்களுக்கு 1 இயர் கிரேஸ் பீரியட்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க வேலையை ஒன்று எடுத்துக்கொள்றதுக்கான காலப்பகுதி. வேலையை எடுத்த பிறகு நீங்க மாத மாத தொகையா கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்குள்ள, அதாவது மொத்த வருஷம் 12 வருஷம்னா 7 வருஷத்துக்குள்ள நீங்க கட்டி முடிக்க வேண்டியதா இருக்கு. முழுக்க கட்டி முடிச்சீங்கன்னா சரி, வட்டிகள் எதுவுமே இருக்காது. நீங்க அந்த காசை மட்டும் கட்டினா சரி. இப்ப இதுக்குரிய க்ளோசிங் டேட் பார்த்தோம்னா இது வெறும் 30ஆம் தேதி இதுக்குரிய க்ளோசிங் டேட். அதுக்குள்ள அப்ளை பண்ண விரும்புறாக்கள் எல்லாமே அப்ளை பண்ணலாம். குறிப்பா பார்த்தோம்னா 2022, 23, 24ல இந்த 22ஆம் ஆண்டு பெச்சாக்கள் கணக்கு பேர் ஏற்கனவே வந்த வாய்ப்புகளை தவற விட்டாங்க. அவங்களுக்கு காலேஜ் ஒன்றும் கிடைக்காது. அந்த மிச்சப்பட்ட ஒரு குரூப் அதுக்குள்ள இருக்குது. அந்த குரூப் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி.